அனைவருக்கும் வணக்கம். I T I Guruji fitter first year கேள்வி பதில் cutting tools part one. Please like, share and subscribe. First question, வேலைப்பரப்புகளை மிக சிறிய அளவு மெட்டல்களை தேய்த்து எடுக்கும் செயல்முறைக்கு பயன்படும் நுண்முனைகளாக கொண்ட கருவி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. பதில் ஸ்கிராப்பர். அடுத்த கேள்வி, ஒரு ஃபைலின் வெட்டும் நிகழ்வு சார்ந்திருப்பது. இதை பாஸ் பண்ணி படிக்கணும், சரிங்களா? பதில் டி ஆப்ஷன், மேற்கூறிய அனைத்தும். அடுத்த கேள்வி, ஆக்சா பிளேடின் பற்கள் மழுங்கியுள்ளது காரணம். பதில் டி, மேற்கூறிய அனைத்து காரணங்களும். கேள்வி நாலு, ஃபைலின் ஃபேஸ் பகுதியில் லேசான குவியமாக அமைந்திருப்பதன் நோக்கமில்லாத ஒன்றாக அமைவது எது? கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கணும். பதில் வந்து ஏ ஆப்ஷன். ஒரு ட்ரில்லிங் துளையானது மையத்தை விட்டு விலகி அமைவதற்கு காரணமாக இருப்பது. இது வீடியோ நிறுத்தி இந்த ஆப்ஷன்லாம் படிக்கணும். மேற்கூறிய ஏதேனும் ஒன்று, எல்லா காரணமும் சரிதான், இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். ஆறாவது கேள்வி, தரப்பட்டுள்ளவற்றில் எந்த ஒன்றானது ஒரு ஃபைலின் கிரேடை குறிப்பிடுவது இல்லை? ஆப்ஷன் பி, பேஸ்டட் கட்டு அப்படின்னு ஒன்று கிடையாது கிரேடில். ஏழாவது கேள்வி, அலுமினியத்திற்கான சிசிலின் கட்டிங் ஆங்கிளானது இது ஏ ஆப்ஷன் முப்பது டிகிரி, அதோட முனைக்கோணம். எட்டாவது கேள்வி, ரேஸ்கட் ஃபைலை பயன்படுத்தி வெட்டப்படும் உலோகம் எது? ஃபைலிங் செய்கிற உலோகம் எந்த ஃப உலோகத்தை ஃபைலிங் செய்யலாம்? சி ஆப்ஷன் மரம்.
ஒன்பதாவது கேள்வி, புஷ் வகை பேரிங்குகளில் புஷ் பேரிங்கில் பயன்படுத்த பயன்படுத்தப்படும் ஸ்கிராப்பர் எது? பதில் C option half round scraper. அடுத்த கேள்வி, அலுமினியம் வேலைப்பொருட்களில் ரீமிங் செய்யும் பொழுது பயன்படுத்தும் கூலண்ட் எது? பதில் ஏ ஆப்ஷன் மண்ணெண்ணெய். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோ.